இந்த காட்சியை பாருங்க. ஒரு நிமிஷம் இந்த காட்சியை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்திட்டு பாருங்க. ஏன்னா சங்கடத்தை உண்டாக்கும். பார்த்துட்டிங்களா? இது வந்து கேரளாவில் நடந்த ஒரு சின்ன சின்ன இல்லை பெரிய ஒரு நிகழ்வு. தன்னுடைய பேத்தி வயசு தாங்க, தன்னுடைய பேத்தி வயசு தாங்க இருக்குது அந்த பெண்ணுக்கு, அந்த சின்ன குழந்தைக்கு. அவன் என்ன பண்ணுறான் பார்த்தீங்களா? ஆனால் வச்சா பாரு உங்கள் அம்மா. உண்மையிலேயே அந்த பெண்ணுக்கு என்னுடைய பாராட்டுக்களுங்க. அதாவது சின்ன பையன்களோட நம்பி வச்சிடலாங்க சின்ன குழந்தைகளை. ஆனால் இந்த மாதிரி கிழட்டு நாய்ங்களை நம்பி வைக்கவே கூடாதுங்க. இவனெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க.
നിന്റെ വീട്ടിൽ അമ്മയും പെങ്ങന്മാരും ഉണ്ടോടാ? ഉണ്ടോടാ നിന്റെ വീട്ടിൽ അമ്മയും പെങ്ങന്മാരും ഉണ്ടോടാ? നിന്റെ വീട്ടിൽ അമ്മയും പെങ്ങന്മാരും ഉണ്ടോ? ഉണ്ടോടാ? പറ്റി ഞാൻ ക്യാമറ കാണിക്കണോ? കാണിക്കണോ ക്യാമറയില്? നിനക്ക് എന്റെ അനിയത്തിനോട് തുറന്നോ? തുറന്നോടാ. വെള്ള കുപ്പായം വെള്ള ഉടുപ്പിട്ടോണ്ട് വന്ന് ഇവിടെ കോപ്പറം കാണിക്കല്ലേ? കാണിക്കല്ലേടാ നീ. നിനക്ക് കാണണോ? നിനക്ക് കാണണോ? തെളിവെടുത്ത് വെച്ചിട്ടാണ് ഞാൻ എടുക്കണേ സംസാരിക്കുന്നത്. അച്ഛന്റെ പ്രായമായി പോയി കേട്ടോ. ഇത്രയും കൊണ്ട് ഒതുക്കിക്കോ. ഞാൻ പറഞ്ഞേക്കാം, സൈക്കിളിനൊരു പരിധി ഉണ്ടാ.
இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லை, இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னமும் திருந்த மாட்டேங்காங்க. தன்னுடைய பேத்தி வயசு தான் இருக்குது அந்த குழந்தைக்கு.
കേട്ടോ, ഏത് പബ്ലിക്
இந்த மாதிரி நாய்ங்களுக்கு நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.
ശാലികളായി പോകും കേട്ടോടാ. ഏ
இவங்களை திருத்தவே முடியாதுங்க. இந்த மாதிரி நாய்ங்கள் எப்பா ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் வாகனத்தில் பேருந்துகளை நீங்கள் கூட்டி போனீங்கன்னா தயவு செய்து இந்த மாதிரி கிழட்டு நாய்ங்க பக்கத்தில் தாத்தாவோட உட்காருமா மாமாவோட உட்காருமான்னு சொல்லிட்டு தயவு செய்து வச்சிடாதீங்க.
വെറുതെ വീട്ടിൽ അഴിച്ചുവിട്ടേക്കുവാണെന്നോ?
நின்றாலும் பரவாயில்ல, கால் வலிச்சாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நாய்ங்க பக்கத்தில் உட்கார வைக்காதீங்க.
സൈക്കിളിനൊരു പരിധിയുണ്ട് മോനെ. അത് തള്ളയാണ്.
இது வந்து
എന്ത് സോറി
உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் இதை.
സോറി ചോദിക്കുന്നോ? എടുത്ത് വന്ന കനാലുണ്ടോ വിട്ടെറിയോ നിന്നെ വേണ്ടത് നീ കാണിക്കുന്ന പ്രവർത്തിക്ക്.